ஒருவருடைய கையை பார்க்குறோம். கையை பார்த்தவுடன் இந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, இந்த பெருவிரல்ல அங்கல சித்தி இருக்குல்ல, இந்த அங்கல சித்தியில கோதுமை ரேகைன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு லைட்டா ஒரு கோதுமை மாதிரி இந்த ரேகை இருந்துருச்சுன்னா, இந்த முதல் அங்கல சித்தி இந்த கோட்டில் இருந்தாலும் சரி, இந்த கோட்டில் இருந்தாலும் ரெண்டு கோட்டில் ஏதாவது ஒரு கோதுமை மாதிரி ரேகை இருந்துருச்சுன்னா வாழ்க்கையில் வெற்றி, புகழ், செல்வத்தோடு வாழ்வார்கள். அதற்கு வந்து உங்களுடைய மனதும் உங்களுடைய உடம்பும் ஒத்துழைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி கோதுமை ரேகை இருக்கான்னு பாருங்க. உங்களுடைய வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் அடைவதற்கு வாய்ப்புண்டு. நல்லா படித்தவராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. எந்த கஷ்டம் வந்தாலும் அதை சமாளித்து வாழ்க்கையில வெற்றி வீரராக விளங்குவார்கள். ரெண்டு கையிலும் இருக்கக்கூடாது, ஒரு கையில இருந்தாவே போதும். ஏதாவது ஒண்ணுல கோதுமை ரேகை மாதிரி இந்த பெருவிரல்ல இருக்கான்னு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது உறுதி. உங்களுடைய எண்ணமும் உங்களுடைய செயலும் அதற்கு ஒத்துழைக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த கோதுமை ரேகை.